வணக்கம். இந்த ஐந்தாவது மோகினி யட்சினி மோதினி. இது எப்படின்னா யட்சினி வகைகளை சேர்ந்த மோகினி. இதுவும் பல உருவம் எடுக்கும், பல ரூபத்தில் வரும். அழகான ஆண்களாக வரும், அழகான பெண்களாக வரும். இது வரும்பொழுது பார்த்திங்கன்னா ஜாதி மல்லியனுடைய வாசனை வரும். அந்த வாசனை வந்ததுன்னா இந்த பேய்கள், மோகினி பேய்கள் உங்களை நெருங்குதுன்னு அர்த்தம். இரவு நேரத்தில் தான் நெருங்கும் கூடுமானவரை. பகலில் யாரும் நடமாட்டம் இல்லாத இடத்துல ஒரு ஆணோ பெண்ணோ இருக்காங்கன்னா இது வந்துடும். உங்களுக்கு பிடித்த ஒரு உருவத்தில் வரும். இவர்களுக்கு உருவம் மாற்றக்கூடிய சக்தி உண்டு. ஒரு ஆண் ஒரு பெண்ணை காதலிக்கிறான் அப்படின்னா அந்த பெண் ரூபத்திலே வந்து அவன் கூட பேசி அவன் கூட உணர்வு வச்சுக்கும். அதே மாதிரி ஒரு ஆண் இருக்கான்னா ஒரு பெண் இருக்குன்னா அந்த பெண்ணுக்கு பிடித்த ஒரு ஆண் ரூபத்தில் கேளுங்க. பகல்லையே நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறாங்க, நான் தனியாக படிச்சுக்கிட்டு இருந்தேன் ஐயா, நான் ஒரு பொண்ணை ரொம்ப பிடிக்கும், அந்த பெண்ணே வந்துச்சு, என் கூட சிரித்து பேசுது, கதவெல்லாம் தாப்பா போட்டு நாங்கள் ரெண்டு பேரும் செக்ஸ் வச்சுக்கிட்டோம், அதுக்கப்புறம் போயிடுச்சு. ஆனால் அடுத்த நாள் கேட்டால் அந்த பெண் நான் வரவே இல்லை அப்படிங்குது. எனக்கு பெரிய குழப்பம். பகல் நேரத்தில் நடந்தது. சில பேய்கள், சில மோகினி பேய்கள், இந்த யட்சினி பேய்கள் மட்டும் பகல் நேரத்திலே வந்துடும் தைரியமாக, மற்றவர்கள் கண்களுக்கு படாமல் உள்ளே வந்துடும். இதே மாதிரி நான் வந்து நிறைய இடங்களில் கேட்டிருக்கேன், அந்த கேமரா வாட்ச் பண்ணுங்கள், எத்தனை மணிக்கு நடந்தது, அந்த அத்தனை மணிக்கு கேமரா வாட்ச் பண்ணால் ஒரு வெள்ளை புகை தான் போகுது, வெள்ளை புகை மாதிரி வருது, உருவங்களாக தெரியலை. அதான் உண்மை. சில பேர் இந்த கதை விடுவாங்க, அழகாக வந்தது, மூக்குத்தி போட்டிருந்தது, மல்லிகைப்பூ வச்சிருந்து, வெள்ளை புடவை கட்டியிருந்தது. ஒரு புகையே ஒரு பெண் ரூபத்தில் அப்படி இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் போகுது வருது. உருவங்கள் வந்து கிட்டக்க வரும்பொழுது அது உருவம் எடுத்துரும். எந்த ரூபம் வேணாலும் எடுக்கும். உங்களுக்கு பிடித்த ஆண், பிடித்த பெண், இந்த உருவத்தை எடுத்து அவங்களோட சுகம் காணு, அவங்கள உறிஞ்சி சக்கையாக புழிஞ்சி அந்த இந்திரியம் முழுவதும் எடுத்து விடிய விடிய அதோடு அவங்களோட உடல் பலகீனமாகி அதன் பிறகு போயிடும். ஹீமோகுளோபின் ரொம்ப குறைஞ்சிரும். இந்த பேய்கள் வரும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய சக்திகள் குறைஞ்சிரும், படபடப்பு வந்துடும், படிக்க முடியாது, சாப்பிட முடியாது, உறவுகள் பகை, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, இப்படி எல்லாம் வந்துடும். நல்ல பெண்ணு, நல்லா கேட்டுங்க, அற்புதமான பெண்ணு, கணவனை தவிர யாரையும் நினைக்கவே நினைக்காத அழகான பெண். அது உடம்புல ராத்திரியில் ஒரு நாள் உள்ளே போந்துடும். என்னைக்கே ஒரு நாளைக்கு ஆமை வயப்பட்டிருப்பாங்கல்ல, அந்த நேரத்தில் இந்திரிய வாசனையில் உள்ளே போந்துடும். அதுக்கப்புறம் இந்த பெண் நிறைய சில ஆண்களோட யார் யாரெல்லாம் பிடிக்குமோ அந்த ஆண்களோட அந்த பெண் போய் மோகினி தொடர்பு கொள்ளும். அப்போ கணவனுக்கு தெரியும் பொழுது இவளுக்குள்ள பிரச்சனை. ஆனால் உண்மையில் நல்ல பெண், அதுக்கே தெரியாமல் நடக்கும். நல்ல ஆண், அந்த பையனுக்கே தெரியாமல் இந்த தவறு நடக்கும். ஸோ கணவன் மனைவிக்குள்ள பெரிய விஷயங்கள், கணவன் மனைவி பிரிவதற்கு இது ஒரு மிகப்பெரிய காரணம். நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, ஐயா என் மனைவி மாதிரி நான் உலகத்திலே பார்க்க முடியாது, அற்புதமான மனைவி, இப்போ ஒரு 3 மாசமாக அவருடைய நடவடிக்கை எனக்கு சரியில்லை.
அவள் வேறு ரூட்டில் போகிறாங்க, நிறைய தொடர்பு வச்சுருக்க மாதிரி இருக்குது. செல்ஃபோனில் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அக்கம் பக்கத்தில் சொல்கிறாங்க, ஏதோ போகிறாங்க வர்றாங்க, யாரோ வந்தோடனே கதவு சாத்துறாங்க, என்னமோ என்னால் யூகிக்க முடியலன்னு. அதன் பிறகு அவர்களுடைய சமிக்கைகள் போகிறதெல்லாம் பார்க்கும்பொழுது, இப்போது மோகினிகள் வீட்டுக்குள்ளே வர்றாங்கன்னா பல்லிகள் இருக்காது. நல்லா கேட்டுங்க. முதல்ல வர்ற வாசனை தலைமுடி கருகிற வாசனை தான் வரும். அதன் பிறகு பல்லிகள் இருக்காது. இந்த லட்சுமி வண்டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அவைகள் வீட்டுக்குள்ளே வராது. அதற்கு முன்னால் வௌவால்கள் வந்துட்டு போகும். இப்படி சில சமிக்கைகள்லாம் பெரியோர்கள் சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு இவைகள் நுழைஞ்சு போகும். அந்த வீடு வந்து ஒரு மயான மாதிரி காட்சியாக இருக்கும். ஒரு மகாலட்சுமி கடாட்சம் இருக்காது. வீட்டில் பூஜைகள் நடக்காது. கோயிலுக்கு அந்த வீட்டில் உள்ளவங்க கோயிலுக்கு போக மாட்டாங்க. இந்த பாதிக்கப்பட்டவர்கள் கண்டிப்பாக கோயிலுக்கே போக மாட்டாங்க. அதனால தான் அவர்களுக்கு மேலும் மேலும் தினம் தினம் இந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதனால் இது மாதிரி வந்திருந்தால் எனக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்க. நான் அதற்குள்ள பரிகாரங்கள் நான் சொல்லி அதிலிருந்து உங்களுக்கு விடுபட வைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.